நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கூடுதல் ஆட்சியர் அவங்களோட அறிவுரைக்கிணங்க இன்றைக்கி நம்ம 9A நத்தம்பண்ணை ஊராட்சியில் இன்றைக்கி ஒரு 400 பனங்கொட்டை நம்ம போட்டிருக்கோம். நம்ம இதிலே பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று எத்தனைப்பா போட்டோம்?
600.
நேற்று ஒரு 600 போட்டிருக்கோம். இன்றைக்கி ஒரு 400. மொத்தம் இந்த ஊராட்சியில் 1000 பனங்கொட்டைகள் நம்ம போட்டோம். இங்கே வேலை பார்க்குற பணியாளர்களை போட சொல்லியிருக்கோம். அதை சேர்த்து மொத்தமாக இந்த ஊராட்சியில் மட்டும் ஒரு 2000 பனங்கன்று போடுறதுக்கு நம்ம இப்போது பிளான் பண்ணியிருக்கோம். அதை வந்து வளர்க்குறதுக்கு.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க அனைத்து நம்முடைய மாநிலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் 100 நாள் பணியாளர்களை வைத்து அந்த மரக்கன்று, மர விதைகள், பனைமர விதைகள் நடுவதற்கான நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறிவுறுத்தலின்படியில் சிறப்பாக என்னுடைய ஊராட்சியில் நேற்றிலிருந்து துவங்கி வைக்கப்பட்டது. நேற்றைக்கு வந்து ஒரு 600 பனை விதைகள் நடவு செய்யப்பட்டது. என்னுடைய ஊராட்சி 100 நாள் பணியாளர்களை வைத்து தமிழ்நாடு வட்டார வளர்ச்சி அலுவலர் மரியாதைக்குரிய இந்திரா காந்தி மேடம் அவருடைய தலைமையிலும் இன்றைக்கும் ஒரு 600 பனை வட்டாரங்கள் முழுவதும் இந்த பனை விதை நடும் விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊராட்சி சார்பாக, பொதுமக்கள் சார்பாக எங்களோட நெஞ்சார்ந்த நன்றி. அப்படிதானம்மா? ஈச்சம்பழம் மாதிரி.